Hello friends, welcome back to Usha Gopika's Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து வெண்பொங்கல் செய்ய போகிறேன். நைட் நேரமாச்சு, சாப்பிட்ணுன்னு தோணுது, செஞ்சிட வேண்டியதா. வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு உலக்கு வந்து பச்சரிசி எடுத்துட்டேன். இந்த டம்ளரில் வந்து ஒரு அரை டம்ளருக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துட்டேன். ரெண்டையும் கழுவிக்கலாம். இப்போ வந்து நான் அரிசி கழுவிட்டேன். குக்கரில் வந்து போட்டேன். இதை வந்து குக்கரில் வந்து போட்டுருவோம். தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்து வைங்க, அப்போ தான் வந்து பொங்கல் குழைவாக இருக்கும், இல்லைன்னா கல் மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதை இதை வந்து விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அப்புறம் எடுத்து தாளிச்சுக்குவோம். இப்பயே வச்சோம்னா நெய்யெல்லாம் வந்து புரை போட்டு தா மொத்தமாக தாளித்து வச்சோம்னா புரை எகுறும். அதனால தான் எகுறும்னா கீழே சிந்தும், அதனால தான். இப்போ வந்து ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அஞ்சு விசில் வந்தால் நல்லா வந்து குழைவாயிரும் பொங்கல். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. டேஸ்ட்டுனா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா நைஸாக இருக்கும். ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எடுத்து தாளிச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு மூணு விசில் வந்துருச்சு, மூணு நாலு விசில் வந்துருச்சு. இன்னொரு ரெண்டு விசில் வந்தால் கரெக்டாக நாலாச்சு. இதோட இன்னும் ஒன்று வரட்டும். நாலு அஞ்சு விசில் ஆறு விசில் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொங்கல் வந்து குழைவாக இருந்தால் தானே டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி விறச்சி. இப்போ வந்து இன்னொரு விசில் வரட்டும், தான் சரியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த விசில் வந்ததையுமே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இப்போ நைட் நேரங்கிறதுனால சாம்பார் வச்சா தீராது, அதனால் தேங்காய் சட்னி வந்து நம்ம அரைச்சிருவோம். வந்து தேங்காய் சட்னி அரைச்சிக்குவோம். அதுக்கு கொஞ்சம் இஞ்சி, பொட்டுக்கடலை கொஞ்சம், அடுத்து வந்து பச்சை மிளகா, அடுத்து வந்து தேங்காய். ஓகே, சட்னி அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சிருவோம் பொங்கலுக்கு. நெய் வந்து நான் கம்மியாக தான் விடுறேன், நைட் நேரங்கிறதுனால ஜீரணமாகலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் அதிகம்தான். சரி, ஓகே. இப்போ வந்து நெய் காஞ்சிருச்சு, முந்திரி பருப்பு போட்டுருவோம்.
அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து நான் குருமிளகு வந்து தட்டி வச்சுருக்கேன். முழுசாக போட்டால் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து சீரகம் போட்டேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா லைட்டாக கீறி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. குக்கர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம தாளித்து வச்சதை வந்து இதில் போட்டுருவோம். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டாச்சு. இதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு கலக்கிடுவோம். ஏன்னா இப்போ இந்த நெய்யும் முந்திரி பழம் இந்த சாரி நெய்யும் முந்திரி பருப்பு இருக்கும்போது உப்பு போட்டோம்னா அங்கங்கே ஒட்டிக்கும், அதனால தான். வந்து உப்பு கொஞ்சம் போட்டுருவோம். சாப்பிட்லாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி வச்சுக்குவோம். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி வந்து பன்னெண்டாக போகுது. பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரையே ஆயிடுச்சு. ஏன்னா பொங்கல் செஞ்சு சாப்பிடவே நைட்டு பத்தரை பதினோரு மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி லேட்டாக தான் செஞ்சேன். இப்போ என்ன பண்ணலான்னா, பொங்கல் சாப்பிட்டதுக்கு ஏதாவது டீ காஃபி குடித்தா நல்லாயிருக்கும். நான் டீ காஃபி ரொம்ப பிடிக்கும். சும்மா சும்மா போட்டு குடிச்சிட்டே இருப்பேன். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டேன் ரொம்பவே. அதனால் இப்போ என்ன பண்ணலாம்னா, ஒரு டீ போட்டு சாப்பிட்லாம். இஞ்சி போட்டு தட்டி ஒரு டீ சாப்பிடுவோம். வாங்க இப்போ போகலாம். ஓகே, அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ வந்து அரை டம்ளர் தண்ணி, அது கூடவே வந்து கொஞ்சம் டீ தூள். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வேணும் எனக்கு. ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டீ தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டேன் நான். கொதிக்கட்டும். இப்போ வந்து அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் வந்து பால், பால் அரை டம்ளர் எடுத்துக்கலாம்.
ஓகே, டம்ளர் பால். டீ வந்து டீ வந்து கொதிச்சு வருது. அந்த கேப்பில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி கொஞ்சம் ஆல்ரெடி நான் தட்டி வச்சுட்டேன். இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஓகேவா? இஞ்சி இஞ்சி போட்டுட்டேன். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். அடுத்து வந்து எடுத்து வச்சுருக்கிற பால், அரை டம்ளர் பால், அதை ஊற்றிடுவோம். ஒரு ரெண்டு கொதி வந்ததையுமே, ரெண்டு கொதி இல்லை ஒரு கொதி வந்ததையுமே கொஞ்சம் சிம்மில் வச்சோம்னா கொஞ்சம் சுண்டி வரும். டிக்காசன் நல்லா கொஞ்சம் அப்படியே இறங்கும், நல்லாயிருக்கும். கலர் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், குடிக்கவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ எடுத்து வச்ச டீ தூள் மூடி மூடி வச்சிடலாம். நான் இப்போ வந்து இன்றைக்கி சீனி தான் போடுறேன். அதாவது வெள்ளை சீனி. கரும்பு சக்கரை போடல, கொஞ்சம் தான் இருக்குது, போடலை. காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போடல. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ரெண்டு ஸ்பூன் சீனி எடுத்துட்டேன். வச்சிருவோம். இது வந்து டீ வந்து நல்லா கொதி வந்துருச்சு. டீ கொஞ்சம் கொதிச்சு வந்துச்சுன்னா இப்போ டீ வந்து ஆற்றிக்கணும். அவ்வளோதான், சூப்பரான இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. குடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. ஓகே, பாய். நான் இதை குடிச்சிட்டு போய் தூங்குறேன். நேற்றும் தூங்கலை, நேற்று ஃபுல்லாக தூக்கமே வரல. இப்போ குடித்தா தான் தூக்கம் வருங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதனால் குடிச்சிட்டேன்னா என் வேலை முடிஞ்சது, போய் படுத்து தூங்குறேன். Bye, good night.